வணக்கம். இன்று எண்பதாவது குறள். அன்பின் வலிய துயர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. இந்த குறளின் விளக்கம்: அன்பின் வழியில் இயங்கும் உடம்பே உயிர் நின்ற உடம்பாகும். அன்பு இல்லாதவருக்கு உள்ள உடம்பு எலும்பை தோல் போர்த்த வெற்றுடம்பே ஆகும். எளிய முறையில் விளக்கம்: அன்பு இருக்கும் உடம்பு தான் உண்மையான உயிருள்ள உடம்பு. அன்பு இல்லாத உடம்பு எலும்புல தோல் போத்தின ஒரு உடல் மாதிரி தான் இருக்கும். உயிரின் அர்த்தமே இல்லாதது. ஆங்கிலத்தில் விளக்கம்: A body that has love inside is truly alive. Without love, the body is nothing more than bones covered with skin. No real life, no real worth. இன்னையோடு அன்புடைய அதிகாரம் முடிந்தது. தொடர்ந்து விருந்தோம்பல் அதிகாரம் நோக்கி போவோம். அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.